வளைகுடாவில் தொடங்கும் தங்க வேட்டை. குருவிகளை கொத்தும் கழுகுகள். சிரியாவில் பயங்கரம். இரண்டே நாளில் ஆயிரம் பேர் தேடி தேடி கொலை. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். கடத்தல் குருவிகள், உளவு கழுகுகள் பற்றிய தகவல் அடிக்கடி வருகின்றனவே.
வணக்கம் நண்பர்களே. அண்மை காலமாக தங்க கடத்தல் தொடர்பான செய்திகளை நாம் அதிகம் பார்க்கிறோம். குருவிகள் என்ற பெயரில் தங்கம் கடத்துவோரை புலனாய்வு பிரிவின் கழுகுகள் சுற்றி வளைத்து கொத்தத் தொடங்கி இருக்கின்றன. மறைத்து மறைத்து தங்கத்தை குருவிகள் கடத்துவதும் துரத்தி துரத்தி கழுகுகள் விரட்டுவதுமாக விடாத கருப்பாக தொடர்கிறது தங்க வேட்டை. மார்ச் மூணாம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு துபாயிலிருந்து பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து சேர்ந்தார் ரன்யா ராவ். இவர் கர்நாடக போலீஸ் டிஜிபி ராமச்சந்திர ராவின் வளர்ப்பு மகள், நடிகை. தங்க கடத்தல் வட்டாரத்தில் ஆசியாவின் மிகப்பெரிய குருவி என்று பெயர் எடுத்தவர். இவர் அடிக்கடி பெங்களூரிலிருந்து துபாய்க்கு போவதும் வருவதுமாக இருந்தார். டிஜிபியின் மகள் என்பதால் ரன்யா ராவை எப்போதுமே சோதனையிடாமல் அனுமதித்து வந்த சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு அன்று திடீரென சந்தேகம் ஏற்பட்டது. இரையை பார்த்தால் கழுகுக்கு மூக்கில் வியர்க்கும் அல்லவா, அதுபோல மார்ச் மூணாம் தேதி பெங்களூர் விமான நிலையத்துக்கு வந்திறங்கிய ரன்யா ராவை சோதனையிட வேண்டும் என்றனர் சுங்கத்துறை அதிகாரிகள். நான் டிஜிபி ராமச்சந்திர ராவ் மகள் என்றார் ரன்யா ராவ். அது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்று கூறிய அதிகாரிகள் தீவிரமாக சோதனையிட்டனர். அந்த சோதனையில் அவரிடமிருந்து பதினான்கு புள்ளி எட்டு கிலோ தங்கம் கைப்பற்றப்பட்டது. ரன்யா ராவிடம் எட்டு மணி நேரம் விசாரணை நடந்தது. அப்போது கடந்த பதினைந்து நாட்களில் நான்கு முறை அவர் துபாய் சென்று வந்திருப்பதும், வரும்போதெல்லாம் தங்கத்தை பெல்ட், பை மற்றும் உடைகளில் மறைத்து வைத்து கடத்தி வந்திருப்பதும் தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து வருவாய் புலனாய்வு இயக்குநரக அதிகாரிகள் மார்ச் ஐந்தாம் தேதி பிற்பகலில் பெங்களூரில் உள்ள ரன்யா ராவ் வீட்டில் சோதனை நடத்தினர். சுமார் நான்கு மணி நேரம் நடந்த சோதனையில் அவரது வீட்டில் இருந்து ரூபாய் ரெண்டு புள்ளி ஆறு ஏழு கோடி ரொக்கப்பணத்தை கைப்பற்றினர். அந்த பணம் கட்டுக்கட்டாக கட்டில் மெத்தைகளுக்கு அடியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. ரகசிய லாக்கரில் வைக்கப்பட்டிருந்த ரெண்டு புள்ளி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளையும் பறிமுதல் செய்தனர். மேலும் பதினேழு கோடி மதிப்பிலான சொத்துகளின் ஆவணங்களையும் அதிகாரிகள் கைப்பற்றி உள்ளனர். இது தங்க கடத்தலில் ஈடுபட்ட ஆசியாவின் மிகப்பெரிய குருவியை இந்திய புலனாய்வு கழுகுகள் எப்படி கொத்தின என்பதற்கான சமீபத்திய உதாரணம். தங்கம் எங்கிருந்து கடத்தப்படுகிறது? ஏன் கடத்தப்படுகிறது? பெரும்பாலும் வளைகுடா நாடுகளிலிருந்தே தங்கம் கடத்தப்படுகிறது.
அதற்கு காரணம் அங்கு தங்கத்தின் விலை குறைவு என்பதுதான். அங்கு தங்கத்துக்கு அரசு வரி விதிப்பதில்லை. அதனால் அங்கே தங்கத்தின் விலை குறைவாக இருக்கிறது. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இங்கு தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி மிக அதிகம். எனவே தங்கத்தின் விலை இந்தியாவில் அதிகமாக இருக்கிறது. வளைகுடா நாடுகளில் குறைந்த விலைக்கு தங்கத்தை வாங்கி கடத்தி கொண்டு வந்து இந்தியாவில் மார்க்கெட் ரேட்டுக்கு விற்றாலே பெரும் லாபம் சம்பாதித்து விட முடியும். அதனால் தான் தங்க கடத்தல் நடக்கிறது. விலையை பற்றி புரிந்து கொள்ள ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். மார்ச் ஐந்தாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தில், அதாவது யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் பத்து கிராம் டுவெண்ட்டி போர் கேரட் தங்கத்தின் விலை எண்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாயாக இருந்தது. அதே நாள் இந்தியாவில் அதே அளவு தங்கத்தின் விலை எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாக இருந்தது. அதாவது பத்து கிராமுக்கே நாலாயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாய் வித்தியாசம். கிலோ கணக்கில் கடத்துகிற போது எவ்வளவு சம்பாதிப்பார்கள் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு அடுத்தபடி மியான்மரிலிருந்து தங்கம் பெருமளவு கடத்தப்படுகிறது. இவை தவிர சவுதி அரேபியாவிலிருந்தும், தெற்காசிய நாடுகளில் இலங்கையிலிருந்தும், ஆப்பிரிக்க நாடுகளில் கென்யாவிலிருந்தும், மத்திய ஆசிய நாடுகளில் உஸ்பெகிஸ்தானிலிருந்தும் குருவிகள் மூலம் தங்கம் கடத்தப்படுகிறது. கடத்தல் தங்கத்தில் பத்து சதவீதம் மட்டுமே பிடிபடுகிறது என்று டைரக்டரேட் ஆஃப் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் நாலாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு கிலோ தங்கத்தை பறிமுதல் செய்திருக்கிறது சுங்கத்துறை. மகாராஷ்டிரம், கேரளம், தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் தங்க கடத்தலில் முன்னணியில் உள்ளன. சுமார் அறுபது சதவீத கடத்தல் வழக்குகள் இந்த மூன்று மாநிலங்களில் தான் பதிவு செய்யப்படுகின்றன. தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவிகிதமாக பட்ஜெட்டில் குறைத்த பிறகு கடத்தல் ஓரளவு குறைந்திருப்பதாக Central Board of Indirect Taxes and Customs தலைவர் சஞ்சய் குமார் அகர்வால் தெரிவிக்கிறார். கடந்த காலத்தில் தலைமறைவு கும்பல் தலைவர்கள் ஹாஜி மஸ்தான், தாவூத் இப்ராஹிம் போன்றவர்கள் கடல் மார்க்கமாக தங்கத்தை கடத்தி வந்தனர். தற்போது கடல், வான், நிலம் என சகல மார்க்கத்திலும் தங்கம் கடத்தப்படுகிறது. கடத்தலை தடுப்பதற்கான முயற்சி தொடர்ந்தாலும் கடத்தலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தங்க கடத்தலில் மூன்று விதமான நபர்கள் குருவிகளாக செயல்படுகின்றனர். ஒன்று, பெரும் கனவுகளோடு இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு சென்று அங்கு சரிவர வேலை கிடைக்காமல் திண்டாடுகிறவர்கள். இரண்டு, குறுகின காலத்தில் அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற பேராசை கொண்டவர்கள். மூன்று, சமூக அந்தஸ்தில் மிக உயரத்தில் இருந்து கொண்டு அலுப்பில்லாமல் சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள். இவர்களின் மூன்றாவது ரகம் அரிதாக மட்டுமே பிடிபடுகிறது. சமீபத்தில் ரன்யா ராவ் பிடிபட்டது ஒரு உதாரணம். தங்கம் கடத்தும் ஒருவர் பிடிபட்டால் அவர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஐந்து லட்சம் அபராதம், ஆயுள் தண்டனை மற்றும் வெளிநாடு செல்ல வாழ்நாள் தடை விதிக்கப்படலாம்.
இனி சட்டப்படி எவ்வளவு தங்கத்தை ஒருவர் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர முடியும் என்பதை பார்ப்போம். இதனை நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். வெளிநாட்டிலிருந்து ஒரு ஆண் இருபது கிராம் அளவுக்கும் ஒரு பெண் நாற்பது கிராம் அளவுக்கும் தங்கத்தை இந்தியாவுக்குள் கொண்டு வரலாம். இதற்கு சுங்கவரி கிடையாது. தாங்கள் கொண்டு வரும் தங்கத்துக்கான பில் உள்பட ஆவணங்களை கேட்கும் போது சுங்கத்துறை அதிகாரிகளிடம் காட்ட வேண்டும். பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளும் நாற்பது கிராம் அளவுக்கு தங்கம் கொண்டு வர முடியும். அந்த குழந்தைகளின் உறவு முறை குறித்த சான்றை காட்ட வேண்டும். தங்கம் மீதான இறக்குமதி வரி அறவே நீக்கப்பட்டால் தங்க கடத்தலுக்கான அவசியம் முடிவுக்கு வந்துவிடும். என்றாலும் இது சாத்தியமா என்பது கேள்விக்குறிதான்.
இரண்டே நாளில் ஆயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே.
மேற்காசிய நாடான சிரியாவில் இரத்த களரி தொடங்கிவிட்டது. சிரியாவில் பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கையாக அரசு பாதுகாப்பு படைகளுக்கும் முன்னாள் அதிபர் பஷார் அல் அசாதின் ஆதரவாளர்களுக்கும் இடையே நடைபெற்ற மோதல்களில் கடந்த இரண்டு நாள்களில் மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு தொடங்கிய சிரியா உள்நாட்டு போரில் ரஷ்யா மற்றும் ஈரான் உதவியுடன் நாட்டின் மிக பெரும்பான்மையான பகுதிகளை அல் அசாத் தலைமையிலான ராணுவம் மீட்டது. பின்னர் கிளர்ச்சியாளர்களுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதைத் தொடர்ந்து உள்நாட்டு சண்டை கொஞ்ச காலத்துக்கு இல்லாமல் இருந்தது. இந்நிலையில் கடந்த ஆண்டு இறுதியில் அரசு படைகளுக்கு எதிராக ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்கிற கிளர்ச்சி படையினர் திடீர் தாக்குதல் நடத்தி சிரியா தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றினர். இதைத் தொடர்ந்து ஆட்சியை இழந்த அதிபர் அல் பசாத் தனது குடும்பத்தினருடன் ரஷ்யாவில் தஞ்சமடைந்தார். இதையடுத்து அந்த கிளர்ச்சி படையின் தலைவர் அகமது அல் ஷரா அந்த நாட்டின் இடைக்கால அதிபராக அறிவிக்கப்பட்டார். இந்நிலையில் அல் அசாத் ஆதரவு படையினருக்கும் புதிய அரசின் படையினருக்கும் இடையே மோதல் மீண்டும் வெடித்திருக்கிறது. இந்த மோதல் தொடர்பாக அந்த நாட்டு போர் விவகாரங்களை கவனித்து வருகிற சிரியா மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு என்ன கூறியது என்பதை பார்ப்போம். சிரியாவில் பாதுகாப்பு படைக்கும் முன்னாள் அதிபர் அல் அசாதின் ஆதரவாளர்களுக்கும் இடையே நடைபெற்ற மோதல்களில் கடந்த இரண்டு நாட்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். வியாழக்கிழமை முதல் நடைபெற்ற இந்த சம்பவங்களில் பொதுமக்கள் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர், அரசு படையை சார்ந்த நூத்தி இருபத்தி ஐந்து பேர், அசாதுக்கு ஆதரவான ஆயுத குழுக்களை சார்ந்த நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். சிரியா உள்நாட்டு மோதலில் நடைபெற்ற மிகப்பெரிய படுகொலைகளில் இதுவும் ஒன்று என்று தெரிவித்துள்ளது மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு. இரத்த களரியான மோதல் எங்கிருந்து தொடங்கியது என்பதை பார்ப்போம். அசாத்துக்கு பல ஆண்டுகளாக அலாவைட் என்கிற மத சிறுபான்மையினர் ஆதரவளித்து வந்தனர். அவர்களை குறிவைத்துதான் இந்த மோதல் தொடங்கியது. மோதலை பார்ப்பதற்கு முன்பு அலாவைட்டுகள் யார் என்பதை பார்ப்போம்.
கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் ஷியாவிலிருந்து பிரிந்து தனி மார்க்கத்தை பின்பற்றியவர்கள் அலாவைட்டுகள். அவர்களின் இறையியல் கோட்பாடு அலாவிசம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் இஸ்லாத்தின் ஒரு பிரிவுதான். என்றாலும் இந்த பிரிவை சன்னி முஸ்லிம்களும் ஏற்பதில்லை, ஷியா முஸ்லிம்களும் ஏற்பதில்லை. அலாவைட்டுகள் சிரியா, லெபனான், துருக்கி ஆகிய நாடுகளில் வாழ்கின்றனர். சிரியா மக்கள் தொகையில் பனிரெண்டு சதவீதம் பேர் அலாவைட்டுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் அசாத் ஆட்சி நடந்தபோது அவரது அரசில் இராணுவம் மற்றும் பாதுகாப்பு பிரிவுகளில் அலாவைட் சிறுபான்மையினர் உயர் பொறுப்புகளில் நிறைய பேர் இருந்தனர். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அகமது அல் ஷரா அரசுக்கு ஆதரவான சன்னி முஸ்லிம் துப்பாக்கி ஏந்திய ஆயுத குழுவினர் அலாவைட் சிறுபான்மையின மக்களை சுட்டுக் கொன்றனர். இதற்கு பழிவாங்க அரசு படையினர் மீது அலாவைட் பிரிவினர் தாக்குதல் நடத்தினர். வீதிகளிலும் வீட்டு வாசலுக்கு முன்பாகவும் அலாவைட் மக்களை துப்பாக்கி ஏந்திய அரசு படையினர் சுட்டுக் கொன்றனர். பல வீடுகள் கொள்ளையடிக்கப்பட்டன. பல வீடுகளுக்கு தீ வைக்கப்பட்டது. இதன் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வசிப்பிடங்களிலிருந்து வெளியேறி அருகில் இருக்கக்கூடிய மலைகளில் தஞ்சமடைந்துள்ளனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது. கண்மூடித்தனமான வன்முறையால் பனியாஸ் நகரம் பாதிக்கப்பட்டுள்ளது. கொலை சம்பவங்களை நேரில் பார்த்த மக்கள் என்ன கூறினர் என்பதை பார்ப்போம். கொல்லப்பட்டவர்களின் சடலங்கள் வீதிகளில் சிதறி கிடக்கின்றன. அவை வீடுகளில், கட்டடங்களில், மேற்கூரைகளில் கூட உள்ளன. அவற்றை யாரும் அப்புறப்படுத்தவில்லை. சடலங்களை அப்புறப்படுத்த விடாமல் துப்பாக்கி ஏந்திய ஆயுத குழுவினர் பல மணி நேரம் தடுத்தனர். அசாத் அரசின் குற்றங்களுக்கு பழிக்கு பழியாக அலாவைட் சிறுபான்மையினர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆயுத குழுவினரில் வெளிநாட்டை சேர்ந்தவர்களும் இருந்தனர். கொல்வதற்கு முன் நகரவாசிகள் எந்த மதப்பிரிவை சார்ந்தவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள அவர்களின் அடையாள அட்டைகளை ஆயுத குழுவினர் பரிசோதித்தனர் என்று பொதுமக்கள் தெரிவித்தனர். இந்த சூழலில் அசாத் ஆதரவாளர்கள் வசமிருந்த பல பகுதிகளை அரசு படைகள் கைப்பற்றியுள்ளது என்று சிரிய பாதுகாப்பு அமைச்சக அதிகாரி ஒருவர் கூறியிருக்கிறார். சிரியாவில் நடந்து வரும் இரத்த கலவரங்கள் பற்றி லெபனான் எம்பி ஹைதர் நாசர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். சிரியாவில் உள்ள அலாவைட் மக்கள் லெபனானுக்கு தப்பி வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் சிரியாவின் மைமிங் பகுதியில் உள்ள ரஷ்ய விமானப்படை தளத்தில் தஞ்சமடைந்துள்ளனர் என்று குறிப்பிட்டார். மீண்டும் மேற்காசியா கொதிக்க தொடங்கிவிட்டது. விமோச்சனமே இருக்காது போல் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.